அருள் தரும் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை எப்படி வழிபடுவது? அனைவருக்கும் வணக்கம். சாதிக்க இயலாத எந்த காரியத்தையும் நமக்கு சாதகமாக்கி தரக்கூடியவர் ஆஞ்சநேயர். கலியுகத்திலே பிரத்யட்சமாக விளங்கி வரும் தெய்வங்களில் ஆஞ்சநேயரும் ஒருவர். இவரை வணங்கி வழிபடும் முறைகளில் எத்தனை எத்தனையோ ஐயப்பாடுகள் உள்ளன. முதலில் விக்கிரகம், படங்கள் இவற்றை வைத்திருப்பதில் கூட சந்தேகங்கள் உண்டு. அனுமாரின் விக்கிரகங்களை அல்லது படங்களை முறைப்படி பக்தி சிரத்தையுடன் உபாசனை செய்வது நல்லது. கை கூப்பியபடி உள்ள அனுமாரின் படத்தை வைத்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. பெண்கள் அனுமாரை பூஜை செய்யலாமா என்று கேட்டால் அவர்களும் தாராளமாக வழிபடலாம். அன்னை சீதைக்கு அருள் பாலித்தவர் அல்லவா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை அர்ச்சனை செய்து வழிபடுவதை விட நம் வேண்டுதல்களை மனதில் நினைத்தபடி பக்தியுடன் ஒரு மண்டலம் வாலில் பொட்டு வைத்து வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் வாளுக்கு அப்படி என்ன சக்தி? அவரது வாளில் நவக்கிரகம் சக்தி ஸ்வரூபம் உள்ளதாக ஐதீகம். ராம கைங்கரியத்திற்காக சிவபெருமானே ஆஞ்சநேயராக அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவருடைய வாள் சர்வசக்தி வாய்ந்தது. பொதுவாக அனுமனுக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. ஆனால் ஏழரை நாட்டு சனியால், சனி தசையால் பாதிக்கப்பட்டவர்கள் விசேஷமாக சனிக்கிழமைகளிலும் அவரை உபாசனை செய்யலாம். அனுமனுக்கு வெற்றிலை மாலை, வடை மாலை, ராமஜெய மாலை, துளசி மாலை சாத்தி வழிபடுவது வழக்கம். ராமதூதனை கண்ட சீதா பிராட்டி தன் மகிழ்ச்சியை ஒரு வெற்றிலையை கிள்ளி அனுமன் மேல் போட அவர் பெற்ற பரவசம் காரணமாக இன்றும் வெற்றிலை மாலை போடும் பக்தர்களை அவர் மகிழ்விக்கிறார். நவதானியங்களில் உளுந்து ராகு கிரகத்துக்கு உகந்தது. எனவே உளுந்தினால் செய்த வடை மாலையை அனுமனுக்கு அணிவிப்பதால் ராகு கேதுக்களையும் வழிபடுவதாக ஐதீகம். அனுமனின் தாய் அஞ்சனாதேவி யுத்தத்திற்கு செல்லும் தன் மகனிடம் ஆகாரமாக வடையை கொடுத்ததாகவும் அதனால் வடையும் வடை மாலையும் அனுமனுக்கு பிரீத்தியானது என்று சொல்லப்படுகிறது. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு சாத்தி வழிபடுவது நம் ஆலயங்களில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. சீதையை கண்டு மகிழ்ந்த அனுமன் செந்தூரத்தில் புரண்டார். அவருக்கு ஆனந்தத்தை கொடுத்த செந்தூரத்தை நாம் அணியும் போது ஆஞ்சநேய பக்தர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடிவதோடு செந்தூரத்தை நெற்றியில் இடுவதன் மூலம் ஒரு தனி தெம்பும் புத்துணர்ச்சியும் நம் தன்னம்பிக்கையும் ஏற்படுகிறது. அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி போன்ற சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தல் நலம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.